இந்த வீடியோவோட ஆரம்பத்திலே நான் சொல்லிடுறேன். அதாவது எப்போவுமே சரி, ஒரு சில யூடியூப் சேனல்லலாம் வந்து ஃபுல்லாக வீடியோ பார்த்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா சொல்லுவாங்க. ஆக்சுவலி நமக்கு அது தேவையில்லை. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். முதல்ல இதில் எலிஜிபிலிட்டி, இப்போ நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் ஒர்த்தா? ஏன்னா எலிஜிபிலிட்டி இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம போய் அதில் லோன் அப்படின்றது எடுக்க ட்ரை பண்ணுவோம். எடுக்க ட்ரை பண்ணால் தான் அதில் ஏதாவது சிக்கல் இருக்குன்னா அதில் போய் மாட்டிப்போம். அப்போ எனக்கு எலிஜிபிலிட்டியே இல்லாததில் நான் ஏன் அந்த ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அந்த வகையில் நான் இதை வந்துட்டு கன்சிடர் பண்ணி தான் இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கேன். வீடியோ ஆரம்பத்திலேயே இந்த அப்ளிகேஷன் என்னென்ன எலிஜிபிலிட்டிக்கு லோன் கொடுப்பாங்க அப்படின்றத பார்த்துடலாங்க. அதாவது வயது வரம்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே போதும். இது இங்கே வந்து பாஸ்போர்ட்டு அல்லது நீங்கள் ஆதார் கார்டு, இந்த அடையாள அட்டை, அதாவது இந்தியன் குடிமகன் தான் அப்படின்றதுக்கான அடையாள அட்டை இருந்தாலே போதுமான ஒன்று தான். மாத வருமானம் மினிமம் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்துக்கு மேலே இருக்கணும். அது உங்களுடைய வங்கி கணக்கில் கிரெடிட் ஆகணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போல் நீங்கள் தனியாரில் வேலை செய்கிறீங்களோ இல்லை அரசுல வேலை செய்கிறீங்களோ இல்லை சுயதொழில் வேலை செய்கிறீங்களோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுங்க, எல்லாத்துக்குமே லோன் உண்டு. அண்ட் இதை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஆஃப் சிபில் ஸ்கோர் அப்படின்றது அறநூறு வந்துட்டு கேட்டிருக்காங்க மினிமம். அதிகபட்சமாக அதுக்கு மேலே போக போக உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. சிபில் ஸ்கோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் இருந்தாலும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலே இருந்தால் வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றத வந்துட்டு இதில் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ சிபில் ஸ்கோர் நான்கு வகைப்படும்னு சொல்கிறோம். அந்த நான்கு வகையில் எதில் இவங்க டைப் வச்சிருக்கிறாங்க அது தெரிஞ்சால் தானே நமக்கு லோன் எலிஜிபிலிட்டி கிடைக்கும். அதை இப்போ பார்க்கலாம். குறிப்பாக சிபில் ஸ்கோர் நான்கு வகைப்படும். அதில் இவங்க முக்கியமாக வந்துட்டு யார் கூட வந்துட்டு இவங்க டைப் வச்சிருக்கிறாங்கன்னா கிரெடிட் பியூரோ, சிபில், அதாவது டிரான்ஸ் யூனியன் அப்படின்னு சொல்கிற ஒரு கம்பெனி கூட, அதாவது சிபில் இவங்க தான் மெயின், டிரான்ஸ் யூனியன்ஸ் அப்படின்றதான் மெயின், இவங்க கூட டைப் வச்சிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் சிஐஎஃப், ஸோ சிஆர்ஐஎஃப் அப்படின்றது கூட ஹைமார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, இது கூடயும் டைப் வச்சிருக்காங்க. மற்றும் எக்ஸ்பீரியன்னு சொல்லுவாங்க, அது கூடயும் வந்துட்டு லிங்க் வந்துட்டு செய்யப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த மூணுலேயுமே உங்களுக்கு வந்துட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட் அபோவ் ஏதாவது ஒன்றில் இருக்குனாலும் இவங்க அதை கன்சிடர் பண்ணி லோன் அப்படின்றது கொடுப்பாங்க. அண்ட் அதே போல் இது முழுக்க முழுக்க உங்களுடைய கிரெடிட் ஹிஸ்ட்ரி முழுமையாக வேலிடேட்டாக இருக்கணும். அதை வேலிடேட் பண்ணி தான் இவங்க இந்த சிபிலை கன்சிடர் பண்ணுவாங்க. சிபில் ஸ்கோர் அறநூறு இருந்தாலும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்க. சிபில் ஸ்கோர் அறநூறு இருந்தாலும் உங்களுக்கு அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு ஒர்த்தா கரெக்டாக கட்டியிருக்கீங்களா அப்படின்ற எல்லா விஷயத்தையும் இவங்க செக் பண்ணி பார்த்துட்டு தான் அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த லோன் ப்ராசஸ்க்குள்ளேயே இவங்க போவாங்க. அதை நம்ம எப்பவுமே மறந்துடக்கூடாது. கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்களுடைய ரிவ்யூ நமக்கு ரொம்ப முக்கியங்க. அந்த வகையில் நல்ல ரிவ்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லோன் வந்துட்டு ரெண்டு மணி நேரத்திலே வந்துடுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இது ஒவ்வொரு சூழ்நிலை எல்லாமே மாறும். மெஜாரிட்டியாக கொடுத்துருக்கிறது மட்டும் தான் நம்ம இங்கே சொல்கிறோம். சப்போர்ட் நல்லா இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் நம்ம கொஞ்சமாக கொடுத்தாலே இதுவே போதும், இதுவே வந்துட்டு போதும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இதில் வந்துட்டு மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லோ CIBIL score இருந்தாலும் சம்டைம்ஸ் லோன் ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க அப்படின்றதையும் இதில் இவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, என்னதான் CIBIL score வந்துட்டு இவங்க கேட்குற CIBIL score இருந்தாலும் கிரெடிட் ஹிஸ்ட்ரி கொஞ்சம் நல்லா இருக்கணும்ல, அதை வந்துட்டு பார்ப்பாங்க. மூணு மாதத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ரீபேமெண்ட் ரீமைண்டர் நல்லா வருது, இது ஒரு நல்ல விஷயம். ரீமைண்டர் வந்துட்டு ஒரு நல்ல இதுவாக பண்ணுறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல் இன்ட்ரெஸ்ட், ஹை இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்துட்டு இதில் ரிவ்யூஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ முன்னாடியே இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த இதில் ரிவ்யூ பார்த்தது எல்லாம் பார்த்ததில் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குன்னா CIBIL score அறுநூத்தி ஐம்பதுக்கு மேலே நல்ல கிரெடிட் கிரெடிட் ஹிஸ்ட்ரி இருந்தால் வாய்ப்புகள் அதிகம். அண்ட் அதே போல் பேங்க் ஸ்டேட்மெண்ட் மற்றும் சேலரி ஸ்லிப் இது ரெடியாக வச்சுக்கணும். அண்டு கேஒய்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பேன் கார்டு, ஆதார் கார்டு இது மோஸ்ட்லி கிளியராக இருந்துக்கணும். ஒரு மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இப்படி பண்ணாலே உங்களுக்கு லோன் சான்சஸ் வந்து இதில் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ளிகேஷனுடைய பெயர் என்னன்னா அப்வர்ட்ஸ் அப்படின்ற ஒரு application, Upwards quick personal loan அப்படின்றது தாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இவங்க தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதிகபட்சமாக தேர்ட்டி சிக்ஸ் மந்த் வரைக்கும் இவங்க டைம் கொடுத்துருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸு ரெண்டுலேருந்து நாலு சதவீதம் அப்படின்றது வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம், பாயிண்ட் அவுட் பண்ணிக்கோங்க. ஒரு லோன் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு லோன் குயிக்காக அப்ரூவ் கிடைக்கணும்னா வந்துட்டு இதில் நீங்கள் முதல்ல நம்ம சொன்ன பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கள் கரெக்டாக கையில் வச்சுக்கணும் அப்படின்றத ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதே போல் இது வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக பூனே, மும்பை, குருகிராம் இந்த மாதிரி வந்துட்டு நொய்டா, அப்புறம் பெங்களூரு, சென்னை, கோயம்புத்தூர், திருப்பத்தூர் இந்த மாதிரி ஏரியாக்களில் அதிகமாக சான்சஸ் வந்து லோன் கிடைக்குது அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இதில் லோன் உங்களுக்கு CIBIL score அறுநூத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே இருந்தாலே போதும். அண்ட் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து பிளே பிளே ஸ்டோர் அவைலபிளாக இருக்காங்க. இப்போ கரண்ட் ஜூலை பதினாலில் இதை அப்டேட்டும் பண்ணி வச்சுருக்காங்க. கரண்ட் அப்டேட் அப்படின்றதும் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. மற்றபடி இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோரில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் அவங்களோட வெப்சைட்டில் போய் கூட இதில் வந்து ஜஸ்ட் அப்ளை கொடுக்கலாம். ஆனால் அப்ளை கொடுத்தீங்கன்னா இதில் ஒரு சில லாகின் அப்படின்றது கேட்குது. அதாவது நீங்கள் அப்வர்ட்ஸ்குள்ளே போனீங்கன்னா பவர்டு பை அப்படின்ற மாதிரி லெண்ட் லெண்ட் கார்டு அப்படின்ற வந்துட்டு ஒரு லோன் கொடுக்கும் ஒரு நிறுவனத்தை கூட அது வந்து கனெக்ட் ஆகி போகுது. இதில் உங்களுடைய மெயில் ஐடியை கொடுத்து உள்ளே போய் நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்றத செக் பண்ணி பார்க்கலாம். மேற்கொண்டு இஎம்ஐ பற்றி, ஃபைனான்ஸை பற்றி ஒரு முழுமையான டீட்டெயிலை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம இன்னொரு சேனல் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் அங்கே போய் பாருங்கள். அதனுடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். நம்மளுடைய சோஷியல் மீடியாவில் இருக்கும், மறக்காமல் அதை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. மேற்கொண்டு லோன் சம்மந்தப்பட்ட ஏதாச்சும் சந்தேகம்னா இங்கே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்துட்டு அவேர்னஸ் வீடியோ, அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் ரிவ்யூஸ் எல்லாம் நம்ம அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஸ்வ.